உடம்பு இருந்தாலும் மெயினாக நான் தான். சரிங்களா? அது என்ன பெரிய பெரிய கடையில்.
வாங்கி வாங்கி வாங்கி.
ம்
இது சாம்பாரையா?
சாம்பார் சூப்பராக இருக்கும் சாம்பார்.
சட்னி இருக்குமாயா?
ம் சட்னி இல்லை, பொடி கொஞ்சம் இருக்குது, காரப்பொடி.
ஆ ஆ ஆ பக்கத்தில்.
இது லைட்டாக வேணும்னா பார்த்துக்கணும், கொஞ்சம் காரமாக தான் தெரியும் அது. ஏன்னா இந்த பகுதியில் கொஞ்சம் காரமாக சேர்க்குற ஆட்கள் லைட்டாக கொஞ்சம்.
சரிங்க. காரப்பொடி, ஆப்பத்துக்கு சாம்பார்.
காலைல ஊருக்கு போகணும். முதல் ஊர் டீ போடணும், சூடு கம்மியாக இருக்குன்னு நீ சொல்லிட்டு போயிரு. அதான் உட்காந்துருவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
மக்களே வணக்கம். மக்களே, நான் இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற காயாமொழி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ராமநாதபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணவகம், கணவன் மனைவி வயதான தம்பதிகள் அவங்க நடத்தக்கூடிய ஒரு உணவகம். காலை சாப்பாடு இன்னைக்கு அவங்க கடையில் தான் இன்னைக்கு சாப்பிட்றேன். அப்படியான ஒரு வாய்ப்பு. ஆப்பம், சாம்பார், அப்புறம் காரப்பொடி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. அவங்களோட அந்த பழைய கால அந்த உணவக அனுபவங்களையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு ரூபாயில் தொடங்கி இன்னைக்கு அறுபது ரூபாய்க்கு விலையேற்றம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நீண்ட கால அனுபவத்தை கொண்ட ஒரு உணவகம். முன்னாடி நிறைய விற்பனை இருந்துச்சு, இன்னைக்கு விற்பனை குறைஞ்சிருச்சு. வயதான அந்த ஒரு காலகட்டத்தில் கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படியான ஒரு உணவகத்தை நடத்துகிறாங்க. இந்த உணவகத்தோட பெயர் வந்து ராமலட்சுமி உணவகம். இவங்களோட காலை உணவு வந்து ஆப்பம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பகுதியை போகும் கடந்து போகும்போது ஒரு ஓட்டு வீடு மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த உணவு இருந்தது. ஐயாட்ட வந்து பேசி சாப்பிடும்போது அவங்களோட அந்த நீண்ட கால பழைய அந்த உணவக வாழ்க்கை முறைகள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க.
இப்போ திருச்சி.
இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் ரொம்ப பழமையான ஒரு உணவகங்களில் இந்த ராமலட்சுமி உணவகமும் ஒன்று. இன்னைக்கு பெரிய அளவு வியாபாரம் இல்லாத சூழ்நிலையில் இன்னமும் அந்த வியாபாரத்தை கைவிடாமல் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு வியாபாரத்தை நடத்துகிறாங்க. இந்த பகுதியை கடந்து போகிற மக்கள் காலை நேரமானாலும் சரி மதியமானாலும் சரி கட்டாயம் வந்து இவங்களோட உணவகத்தில் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது. போதுயா?
ஆ சரி, ஊற்றிச்சு ஆப்பம். கொஞ்சம் ஆப்பம் ஊற்றுற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்.
இந்த
ஆ
மற்ற கோயில்.
சரி சரி, வை வை. ம்
சமையல் ஃபுல்லாக நீங்கள் தானம்மா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான், வேறு யாருமே ஆள்லாம் கிடையாது.
ஆ ஆ இப்போ இது முடிச்சோடனே அடுத்து மதிய சாப்பாடு தயார் பண்ணணுமா?
சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம், ரெடி பண்ணிடுவோம், ரெடி பண்ணிடுவோம்.
ஆ. ஐயா நம்ம பேருங்கய்யா?
வாசு கொண்ட பெருமாள், வாசு கொண்ட பெருமாள்.
வாஸ் வாசு கொண்ட பெருமாள்.
ஆ,
இந்த உணவகம் எவ்வளோ ஆண்டுகளாக நடத்துறீங்கய்யா?
ஐம்பது வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஐம்பது வருஷமாக நடத்துறீங்களா?
ஆமாம், நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஐம்பது வருஷம்னா ரொம்ப அதிகமான வருஷம்.
அதிகமாக வருஷம். பத் காப்பிலாம் ஆறு பைசா பத்து பைசா காலத்துலேருந்து ஆரம்பம்.
காப்பி அப்போ ஆறு பைசாலே கொடுத்துறீங்க.
இப்போ ஆறு பைசாவில் கொடுத்துருக்கோம். இட்லி ரெண்டு பைசா, வடை ரெண்டு பைசா,
இட்லி ரெண்டு பைசா, வடை ரெண்டு பை ஆ
ரெண்டு பைசா. நம்ம காப்பி ரேட்டு கம்மினா அது கம்மியாக தானே இருக்கும்.
ஆமாம்
அந்த மாதிரி ஒரு நேரங்களில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வியாபாரம் நல்லா இருந்தது.
ஐயா. அப்போ அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடினா நிறைய உணவகங்கிறதே ரொம்ப அரிதாக தானே இருக்கும்.
ஆ, அதிகமாக இல்லை. நம்ம கடை தான் இதில் வந்ததில் ஃபேமஸ்ஸு.
ஆ
இந்த லைனில் ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து உடன்குடி வரைக்கும் நம்ம கடை மத்தியில் ஃபேமஸ்.
ஓ சரி.
குறும்பூர் குறும்பூரை தாண்டினா நான் தான்.
ஓ இங்கே உங்கள் ஒரு கடை தான்.
ஆமாம், நம்ம கடை தான் மெயின்.
ஆ
அடுத்தது பரமக்குறிச்சி தான். நம்ம பரமக்குறிச்சியில் கூட சாப்பாடு அதிகமாக இருக்குது, நம்மகிட்ட சாப்பாடுகள் அதிகமாக இருக்கும்.
ஓ அந்த காலகட்டத்தில் அப்போ ரொம்ப பிரபலமாக இருந்த கடை.
ஆமாம், இது இந்த கடை சாப்பாடு ஒரு ரூபா, ஒரு ரூபாய் அன்னைக்கு விலை ஒரு ரூபா.
ஒரு சாப்பாடு ஒரு ரூபாய். என்னய்யா கொடுப்பீங்க ஒரு ரூபாய்க்கு?
ஒரு ரூபாய்க்கு ரெண்டு கூட்டு, அப்பளம், மோர், ரசம், சாப்பாடு, வயிறு திருப்தியாக, அளவு கிடையாது.
இது எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா?
இப்போ ஒரு ஐம்பது வருஷம்னா கணக்கு பண்ணிக்கிடுங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட எண்பதுலேருந்தே கணக்கு பண்ணுங்களேன்.
எண்பது எழுபது அந்த காலகட்டம்.
ஆமாம், எண்பதுலேருந்தே கணக்கு பண்ணுங்களேன், எண்பதுலேருந்து கணக்கு பண்ணுங்களேன்.
ஆமாம், எண்பது நாலு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு ரூபா தான் ரேட் அன்னைக்கு.
ஆமாம்.
எல்லா இடமே அவங்கள்ட்ட தான். மற்ற கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ரூபா சாப்பாடுமா அளவு சாப்பாடு வச்சுட்டு ரெண்டாவது எக்ஸ்ட்ரா கேட்டால் அதுக்கு ஒரு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆ
நம்மகிட்ட வந்து சார்ஜே கிடையாது, ஃபுல் சாப்பாடு. இன்றைக்கும் ஒன்று ரெண்டு விற்றாலும் ஃபுல் தான்.
ஆ
எதுவுமே யாருக்குமே அந்த இது பண்ணுறது இல்லை. அளவுங்கிறது நான் அளக்கவே இல்லை அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
சைவ சைவ சாப்பாடு தான்.
ஆ, சைவ சாப்பாடு, மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடு எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஆ ஆ அப்பெல்லாம்.
அப்போ பரவாயில்லாமல் இருந்தது. ரெண்டு பைசா ஒரு பைசா காலத்துலேயும் ஓரளவு சம்பளம் கேட்டால் தான் செஞ்சுது.
ஆ
ம் விலை ஒரு முந்நூறுரூவா கொண்டு போனால் எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்
இன்றைக்கி மூவாயிரம் கொண்டு போனாலும் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது.
ஆ விலையா சாப்பாடு நம்ம கடை அறுபது ரூபா.
இப்போ சாப்பாடு அறுபது ரூபா, அறுபது ரூபா.
ஆ
அளவு கிடையாது, அளவு சிஸ்டம் கிடையாது.
முழு சாப்பாடு தான்.
எப்போவுமே நம்ம கடையில் புல் சாப்பாடு யாருக்குமே அளந்து நம்ம சோறு வச்சு அந்த கையினால் வச்சது இல்லை.
ஆ ஆனால் இது உங்கள் அப்பா நடத்தின க கடை.
அளவு சாப்பாடுங்கிறதெல்லாம் கிடையாது. இஷ்டாங்க. அப்பா இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தணும் நடத்தணும்
அப்பாவும் நீங்களும் நடத்துனீங்க. ஆ இப்போ நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க.
கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ஆ
அந்த ரெண்டு பேருக்கும் தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் கட்டி கொடுத்துட்டோம்.
ஆ
அது தகுந்த மாதிரி சிம்பிளாக வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஆ.
எல்லாம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, வயசு காலம் போயிட்டுல. ஆ.